IMF இந்த இந்திய மேற்கு தரப்புகள் தங்களுடைய நலன் சார்ந்தவர்களை இந்த அதிகாரக்கட்டிலே வைத்துக் கொள்வதற்காக கண்ணை மூடிக்கொண்டு வழங்குகின்ற உதவிகளை வைத்துக்கொண்டு ஒரு உற்பத்தி துறை சார்ந்த அபிவிருத்தி அல்லாமல் மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளுக்கான சலுகைகளை வழங்குவதன் மூலமாக மீண்டும் அதிகாரத்தில் அமர்வதற்கான முயற்சிகள் மட்டும்தான் நடைபெறுகின்றதே தவிர இனங்களுக்கு இடையிலான முரண்பாடுகளை நீக்கி தமிழ் மக்களும் இந்த தேசத்தினுடைய கட்டுமானத்திலே பங்கெடுக்கக்கூடிய வகையிலே தமிழ் மக்களையும் உள்வாங்கக்கூடிய வகையிலே வந்து ஒரு அரச கட்டமைப்பை மாற்றியமைக்கின்ற சிந்தனைகள் எதுவும் அவர்களிடமில்லை. ஒருபொழுதும் இவர்களால் இந்த போக்கில் இருந்து கொண்டு இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. ரணில் விக்ரமசிங்க முழுக்க முழுக்க ஏமாற்று கதைகளைத்தான் இந்த மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதனை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏமாற்று கதைகளையே மக்களுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றார் என பாராளுமன்ற உறுப்பினர் selvarajah kajendran தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சமகால நிலைமைகள் தொடர்பாக கருத்து தெரிவித்த போது இதனை தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில்,
தேர்தல் காலம் அறிவிக்கப்பட்டிருக்கு. பிரதான வேட்பாளர்கள் தங்களது பரப்புரைகளை மேற்கொண்டிருக்கிற நேரம் நேற்று இலங்கையின் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருக்கின்றது. கடந்த காலத்திலே உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெறாது மக்களின் வாக்குரிமையை வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. அது இப்போ இருக்கிற ஜனாதிபதி மீதையும் காட்டமான ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். இதே நேரம் ரணில் விக்ரமசிங்க இதனை தான் இது தொடர்பாக கவலை கொள்வதாகவும், ஏற்கனவே உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தப்பட்டிருந்தால் இந்த மக்கள் பட்டினி சாவுக்கு தள்ளப்பட்டிருக்கிற நிலைமை ஒன்று வந்திருக்கும் என்று சொல்லி பதில் கூறியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இது ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஒரு சுத்து மாத்து கதையாகத்தான் நாங்கள் அதை பார்க்கிறோம். அப்படி என்று சொல்லி சொன்னால் தேர்தல் ஒன்று நடத்தப்பட்டால் மக்களுக்கு பாதிப்பு வரும் என்று தெரியாமல் அந்த தேர்தலை அந்த தேர்தல் திணைக்களம் அறிவித்திருந்தது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அப்படி என்றால் தேர்தல் திணைக்களம் பொறுப்பற்று செயல்படுவதாக அவர் சொல்ல வருகிறாரா என்கின்ற ஒரு கேள்வி இங்கே இருக்கின்றது. அந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டதனால் லட்சக்கணக்கான பணம் அந்த கட்டுப்பணமாக வந்து செலுத்தப்பட்டிருக்கிறது. அதனாலும் பெருமளவான பணம் வீணடிக்கப்பட்டிருக்கின்றது. மக்களுடைய ஜனநாயக உரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவும் சுமந்திரனும் சேர்ந்துதான் 18ஆம் ஆண்டில் மாகாண சபைகள் காலப்பகுதி முடிந்த பிற்பாடு அந்த தேர்தலை நடத்தாமல் இழுத்தடிப்பதற்கான சூழ்ச்சிகளை செய்து அந்த தேர்தலை பிற்போட்டிருந்தார்கள். இவர்கள் தங்களுக்கு மக்கள் மட்டத்திலே சென்று முகம் கொடுக்க முடியாத நிலைமை ஒன்று வருகின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் சட்டத்தை வளைத்து போட்டு எதையாவது காரணத்தை காட்டி அந்த தேர்தலை பிற்போடுவதன் மூலம் வந்து அதிகாரத்தை தக்க வைக்கின்ற முயற்சிகளில் தான் அவர்கள் ஈடுபடுகின்றார்களே தவிர எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தங்களுடைய தவறுகளை ஒப்புக்கொண்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்டு கடந்த காலத்தில் இருந்த தவறுகளை திருத்தி முன்னோக்கி செல்வதற்கான எந்த சிந்தனை மாற்றங்களும் அவர்களிடம் ஏற்படவில்லை. இவர்களால் ஒருபொழுதும் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. எங்களை பொறுத்தவரையிலே உண்மையிலே ரணில் விக்ரமசிங்க ஒரு அனுபவம் உள்ள ஒருவராக இருந்தால், அவர் ஒரு நேர்மையான ஒருவராக இருந்தால், அவர் முதலிலே பேச வேண்டிய விடயம் இலங்கையினுடைய தோல்விக்கு காரணமான இந்த அரச கட்டமைப்பு, ஒரு ஒட்டியாட்சி கட்டமைப்பு, அது தோல்வி, இந்த நாட்டை ஒரு தோல்வி நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதனை ஒப்புக்கொண்டு அந்த தோல்வியடைந்த ஒட்டியாட்சி கட்டமைப்பு நீக்கப்பட்ட ஒரு சமஷ்டி கட்டமைப்பு கொண்டுவரப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை வந்து அவர் வெளிப்படையாக வந்து மக்களுக்கு சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அப்படி எதுவும் சொல்லாமல் ஒட்டியாட்சிக்குள் தான் இந்த நாட்டை கட்டியெழுப்புவேன் என்று சொல்வதெல்லாம் முழுக்க முழுக்க ஒரு ஏமாற்று நடவடிக்கை. IMF இந்த இந்திய மேற்கு தரப்புகள் தங்களுடைய நலன் சார்ந்தவர்களை இந்த அதிகார கட்டிலே வைத்துக் கொள்வதற்காக கண்ணை மூடிக்கொண்டு வழங்குகின்ற உதவிகளை வைத்துக்கொண்டு ஒரு உற்பத்தி துறை சார்ந்த அபிவிருத்தி அல்லாமல் மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளுக்கான சலுகைகளை வழங்குவதன் மூலமாக மீண்டும் அதிகாரத்தில் அமர்வதற்கான முயற்சிகள் மட்டும்தான் நடைபெறுகின்றதே தவிர இனங்களுக்கு இடையிலான முரண்பாடுகளை நீக்கி தமிழ் மக்களும் இந்த தேசத்தினுடைய கட்டுமானத்திலே பங்கெடுக்கக்கூடிய வகையிலே தமிழ் மக்களையும் உள்வாங்கக்கூடிய வகையிலே வந்து ஒரு அரச கட்டமைப்பை மாற்றியமைக்கின்ற சிந்தனைகள் எதுவும் அவர்களிடமில்லை. ஒருபொழுதும் இவர்களால் இந்த போக்கில் இருந்து கொண்டு இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. ரணில் விக்ரமசிங்க முழுக்க முழுக்க ஏமாற்று கதைகளைத்தான் இந்த மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதனை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரும் 30ஆம் தேதி சர்வதேச காணாமல் போனோர் தினம். இத்தினத்தில் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்திலிருந்து கடந்த 4 தசாப்தங்களுக்கு மேலாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் யுத்த காலத்திலே கைது செய்யப்பட்டும் கடத்தப்பட்டும் காணாமலாக்கப்பட்டவர்கள், அவர்களோடு இணைந்து இயங்கிய துணை இராணுவ குழுக்களால் கைது செய்யப்பட்டு கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் மற்றும் இறுதிப் போரிலே ஸ்ரீலங்கா இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள், ஸ்ரீலங்கா இராணுவத்தினரிடம் சரணடைந்த முன்னாள் போராளிகள், வவுனியா முகாமுக்குள்ளே போர் முடிவிலே வவுனியாவில் அமைக்கப்பட்டிருந்த முகாமுக்குள் தேடுதலின் பொழுது கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் மற்றும் அந்த முன்னாள் போராளிகளோடு சென்ற குடும்பத்தினர் மற்றும் காணாமலாக்கப்பட்ட பொதுமக்கள் மற்றும் காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் உட்பட அனைவருக்கும் என்ன நடந்தது என்பதை கண்டறிவதற்கான ஒரு சர்வதேச முழுமையான ஒரு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி எதிர்வரும் 30ஆம் தேதி வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவினர்களால் வடகிழக்கு தமிழர் தாயக பகுதிகளிலே போராட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த போராட்டங்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் எங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இந்த போராட்டங்களுக்கு வலு சேர்க்கின்ற விதமாக தாயக பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் பெருமளவிலே கலந்து கொண்டு இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான உண்மைகளை கண்டறிவதற்கான ஒரு சர்வதேச விசாரணையை வலியுறுத்துவதற்கு வலு சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
ஸ்ரீலங்கா அரசாங்கம் இந்த சர்வதேச தலையீடுகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக, சர்வதேச விசாரணையை தடுத்துக் கொள்வதற்காக ஒரு கண்துடைப்பு நடவடிக்கையாக OMB அலுவலகம் மற்றும் அதோடு தொடர்பட்ட அலுவலகங்களை உருவாக்கி அதனூடாக தாங்கள் ஒரு நியாயமான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதான ஒரு போலி தோற்றப்பாட்டை காட்டி வருகின்றார்கள். ஆனாலும் நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் அந்த OMB அலுவலகத்தையும் அதனுடைய செயல்பாடுகளையும் நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம். அது ஒரு கண்துடைப்பு நாடகம், ஏமாற்று நாடகம், குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு அலுவலகம். குற்றவாளிகளே நீதிபதிகளாக இருந்து நீதி வழங்க முற்படுகின்ற ஒரு முயற்சியாகவே நாங்கள் அதனை கருதுகின்றோம். அதே போன்றுதான் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் இந்த காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகம் ஊடாக மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கைகளை முற்றாக நிராகரித்து ஒரு சர்வதேச முழுமையான சர்வதேச விசாரணை வேண்டும் என்று கோரியிருக்கிறார்கள். குறிப்பாக அண்மையிலே கடந்த வருடம் ஜூலை மாதமளவிலே கொக்கு தொடுவாய் பகுதியிலே ஒரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அந்த மனித புதைகுழி ஸ்ரீலங்காவினுடைய உள்ளக அரச இயந்திரங்கள் மூலமாக அதனுடைய அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தற்பொழுது அதனுடைய அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட்டிருப்பதாக கடந்த மாதம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த செயல்பாடுகளிலும் எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. அது முழுக்க முழுக்க ஒரு கண்துடைப்பு நடவடிக்கை என்பதுதான் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவினர்களுடைய நிலைப்பாடாகவும் ஒரு அரசியல் கட்சியாக எங்களுடைய நிலைப்பாடாகவும் இருக்கின்றது. அந்த வகையிலே 2 தினங்களுக்கு முன்னர் கொக்கு தொடுவாய் பகுதியிலே அந்த புதைகுழி அமைந்திருந்த பகுதியிலே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் நூற்றுக்கணக்கிலே ஒன்று கூடி அந்த புதைகுழி தொடர்பான விவகாரங்கள் சரியான முறையிலே கையாளப்படவில்லை என்றும் அது தொடர்பான நீதி விசாரணைகள் முழுமையான ஒரு சர்வதேச விசாரணையாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கோரியிருக்கின்றார்கள். அதே போன்று மன்னார் புதைகுழி தொடர்பாகவும் மூடி மறைக்கின்ற செயல்பாடுகள் தான் நடைபெறுகின்றதே தவிர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கின்ற விதமாக எந்த விதமான செயல்பாடுகளும் இல்லை என்பதனை நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகிறோம். காலப்பகுதிகளை மாற்றி கூறுவதன் மூலமாக குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற நடவடிக்கைகள் தான் முன்னெடுக்கப்படுகின்றது. கொக்கு தொடுவாயை பொறுத்தவரையிலே கொக்கு தொடுவாய் பகுதியானது 84ஆம் ஆண்டிலிருந்து முற்றுமுழுதாக ஸ்ரீலங்கா இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருந்த பகுதி. 84ஆம் ஆண்டிலே துண்டு பிரசுரங்கள் ஹெலிகாப்டர் மூலமாக விநியோகிக்கப்பட்டு மற்றும் நேரடியாக இராணுவத்தினர் அந்த பகுதிகளுக்குள் நுழைந்து மக்களை வெளியேற்றி அந்த பகுதிகளை கைப்பற்றியிருந்தார்கள். அதற்கு பிற்பாடு அன்றைய தினத்திலிருந்து யுத்தம் முடிகின்ற வரைக்கும் அது முற்றுமுழுதாக படையினருடைய கட்டுப்பாட்டிலே இருந்தது. அதற்கு பிற்பாடும் ஒரு சில வருடங்கள் இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டில் இருந்துதான் அது விடுவிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறான ஒரு பகுதிக்குள்ளே புதைகுழி ஒன்று வந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அந்த புதைகுழிக்குள்ளே மீட்டெடுக்கப்பட்ட மனித எச்சங்களில் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, துப்பாக்கி சின்னங்கள் துளைத்திருக்கிறது போன்ற சம்பவங்கள் அங்கே அவதானிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அது நிச்சயமாக அவர்கள் உயிரோடு பிடிக்கப்பட்டவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட பின்னர் அல்லது பெண்கள் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்ட பின்னர் அங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய சந்தேகம். அதிலும் அவர்கள் அணிந்திருந்த ஆடைகள் உட்காமல் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் மிக அண்மையிலே புதைக்கப்பட்ட சடலங்களாகத்தான் அது இருக்க வேண்டும் என்பது பாதிக்கப்பட்ட உறவுகளதும் எங்களதும் கருத்தாக இருக்கின்றது. ஆனாலும் அதை கிட்டத்தட்ட 95ஆம் ஆண்டுகள் காலப்பகுதிக்குரிய சடலங்களினுடைய எச்சங்களாக இருக்கலாம் என்று சொல்லி சொல்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. ஆனால் எங்களை பொறுத்தவரையிலே யுத்த முடிவில் சரணடைந்தவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது என்ற சந்தேகம் வலிவாக இருக்கிறது. ஆகவே இந்த இலங்கை அரசினால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த பொறிமுறைகளில் நாங்கள் நம்பிக்கை கொள்ள முடியாது. அந்த வகையிலே ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணையை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். உலகம் பூராவும் புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழ் மக்களும் இந்த சர்வதேச சமூகத்தை நோக்கி இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய என்ன நடந்தது என்பதை கண்டறிவதற்காக ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணையை வலியுறுத்த வேண்டும். மாறாக புலம்பெயர் தேசங்களில் இருக்கக்கூடியவர்கள் அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா தூதரங்களோடு தொடர்புகளை பேணி அவர்களுடைய தனிப்பட்ட நலன்களுக்காக இந்த விடயங்களை மூடி மறைக்கின்ற அரசினுடைய முயற்சிகளுக்கு துணை போகக்கூடாது. கனடாவிலே CTC போன்ற அமைப்புகள் முழுமையாக இலங்கை அரசு துணை தூதரகத்தோடு இணைந்து இமயமலை பிரகடனம் போன்ற தமிழ் மக்களுடைய அபிலாசைகளுக்கு எதிரான பிரகடனங்களை கொண்டு வருவதற்கு துணை நின்று செயல்பட்டிருக்கின்றார்கள். இது இந்த மண்ணிலே தமிழர்களை குழி தோண்டி புதைப்பதற்கு கருவறுப்பதற்கு துணை போகின்ற ஒரு செயல்பாடாகும். ஆகவே உலகம் பூராவும் வாழுகின்ற தமிழ் மக்கள் இந்த உள்ளக விசாரணையை நிராகரித்து ஒரு முழுமையான ஒரு சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணையை வலியுறுத்த வேண்டும். நாங்கள் இனப்படுகொலை தொடர்பாகவும் ஒரு முழுமையான சர்வதேச குற்றவியல் விசாரணையையே நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். அதே நேரத்திலே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பாகவும் ஒரு முழுமையான சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய இந்த கண்டெடுக்கப்பட்ட சடலங்கள் தொடர்பாக அல்லது மனித எச்சங்கள் தொடர்பாக 53 மனித எச்சங்கள் கொக்குத்தொடுவாயிலே மீட்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த எச்சங்கள் யாருடையது என்பதனை கண்டறிவதற்கான மரபணு பரிசோதனைகள் எதுவும் மக்கள் நம்பிக்கை கொள்ளக்கூடிய விதமாக முன்னெடுக்கப்படவில்லை. அது இலங்கை அரசு அதனை மேற்கொள்வதில் எந்த விதமான உண்மைகளும் வெளிவரப்போவதில்லை. ஆகவே ஒரு சர்வதேச விசாரணை பொறிமுறை ஒன்றின் ஊடாகவே அந்த மரபணு பரிசோதனைக்கான மரபணுக்களை திரட்டுகின்ற செயல்பாடுகளும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். அந்த வகையிலே வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே தமிழர் தாயக பிரதேசத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களிலே அந்த போராட்டங்களை நடத்தினாலும் கூட எல்லோருடைய கோரிக்கைகளும் உள்ளக விசாரணையை நிராகரித்து, OMBயை நிராகரித்து, காணாமல் போனோர் அலுவலகத்தினுடைய செயல்பாடுகளை நிராகரித்து ஒரு முழுமையான ஒரு சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதாக அமைந்திருக்கின்ற ஒரு சூழலிலே அந்த போராட்டங்கள் அனைத்தையும் எங்களுடைய மக்கள் பலப்படுத்த வேண்டும் என்று இந்த இடத்திலே மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் இந்த போராட்டத்தில் இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சர்வதேச காணாமல் போனோர் தினத்திலே முன்னெடுக்கின்ற இந்த போராட்டங்களுக்கு எங்களுடைய முழுமையான ஆதரவை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக அண்மை காலத்திலே ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்கள் வடக்குக்கு விஜயம் செய்த பொழுது பல இடங்களிலே காணிகள் விடுவிக்கப்படுவதான ஒரு நாடகம் ஒன்று அரங்கேற்றப்பட்டிருந்தது. அவ்வாறு காணிகள் விடுவிக்கப்படும் என்று சொல்லப்பட்ட யாழ்ப்பாணத்திலே விடுவிக்கப்பட்ட இடங்களிலே அரியாலை பகுதியிலே ஒரு 3.6 ஏக்கர் காணியை இராணுவத்தினருக்காக கையளிக்குமாறு மாவட்ட செயலகத்திற்கும் பிரதேச செயலகத்திற்கும் பாதுகாப்பு திணைக்களத்தினாலே அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அரியாலை மத்தி வடக்கு J94 கிராம சேவையாளர் பிரிவில் இருக்கக்கூடிய இந்த காணி சிங்கராஜா கார்த்தியானி மற்றும் KP Gnanendran ஆகிய இருவருக்கும் சொந்தமான 3.6 ஏக்கர் காணியை கையகப்படுத்துவதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றது. இந்த இராணுவத்தினுடைய தேவைக்காக சுயரிக்கின்ற இந்த முயற்சியை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒரு பொழுதும் அதற்கு நாங்கள் உடன்பட முடியாது. மாவட்ட செயலகமோ அல்லது பிரதேச செயலகமோ இந்த காணிகளை சுயரிக்கின்ற முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கக்கூடாது என்றும் இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்ளுகின்றோம். அதே நேரத்திலே இந்த காணிகள் அனைத்தும் உடனடியாக மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். ரணில் விக்ரமசிங்கவும் டக்ளஸ் சிவானந்தாவும் அங்கஜன் ராமநாதன் போன்றவர்கள் இந்த ரணில் விக்ரமசிங்க இங்கே வருகின்ற பொழுது அல்லது விக்னேஸ்வரன் போன்றவர்கள் இங்கே அவர் வருகின்ற பொழுது செங்கம்பளம் விரித்து வரவேற்று அவர் தமிழ் மக்களுக்கு நன்மை செய்ய முயல்பவர் போன்ற ஒரு தோற்றப்பாட்டை காட்டியிருந்தார்கள். ஆனால் இங்கே வெளிப்படையாக ஒரு தோற்றமும் மறைமுகமாக காணிகளை சுவீகரிக்கின்ற செயல்பாடுகளும் தான் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகின்றது. வசாவிளான் பகுதியிலே மீள்குடியேற்றத்திற்காக அனுமதிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கின்ற காணிகளை மக்கள் துப்புரவாக்குகின்ற பொழுதிலும் கூட அங்கே ஒரு தற்காலிக குடில் கூட அமைப்பதற்கு முடியாத நிலைமை காணப்படுகின்றது. மின்சாரம் வழங்குவதற்கோ அல்லது அவர்களுக்கு தேவையான குடிநீர் கிணறுகளை அமைப்பதற்கோ கூட அந்த மக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கவில்லை. வீடுகள் கட்ட முடியாது என்று சொல்லி திட்டவட்டமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு வீடுகள் கட்ட முடியாது, அங்கே நீண்ட 30 வருடங்களுக்கு மேலாக இடம்பெயர்ந்திருப்பவர்கள் தங்களுடைய சொந்த காணிகளுக்குள் சென்று வெயிலுக்கு இளைப்பாறுவதற்கு ஒரு தற்காலிக கொட்டையை கூட போட முடியாது என்று சொல்லி இராணுவத்தினரால் அச்சுறுத்தப்படுகின்றார்கள். ஒரு சிலர் தற்காலிக குடில்களை அமைத்த பொழுது வந்து அது அகற்றப்பட வேண்டும் என்று இராணுவத்தினரால் கடுமையான அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் இது ஒரு தேர்தல் காலத்திலே விடுவது போன்ற ஒரு தோற்றப்பாட்டை காட்டி, ஆனால் நீண்ட காலத்திலே வந்து அந்த பகுதிகளுக்குள் மக்கள் குடியேற விடாமல் தடுத்து அவர்களை மீளவும் வெளியேற்றுவதற்கான ஒரு முயற்சியா என்கின்ற ஒரு பலத்த சந்தேகம் மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக அரசாங்க அதிபர் தெளிவுபடுத்த வேண்டும் என்பதனையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களை பொறுத்தவரையிலே அந்த மக்கள் தங்களுடைய காணிகளுக்குள் சுதந்திரமாக சென்று யாரை வேண்டுமென்றாலும் அவர்கள் அழைத்து சென்று, அதாவது ஒரு பலவீனமான குடும்பத்தில் உள்ளவர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் போர் நாள் இறந்து விட்டார்கள் அல்லது காணாமல் போய்விட்டார்கள். ஆனால் எஞ்சி இருக்கின்ற ஒருவர் ரெண்டு பேர் வயது முதிர்ந்தவர்களாக நோய்வாய்ப்பட்டவர்களாக இருக்கிற பொழுது, அவர்கள் பொருளாதார ரீதியாக நலிவடைந்தவர்களாக இருக்கிற பொழுது, அவர்கள் வேறு யாரையாவது அழைத்து சென்று வந்து துப்புரவு பணிகளில் ஈடுபடுவதாக இருந்தால் கூட படையினர் அங்கே அனுமதிக்கிறார்கள் என்கின்ற ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு அந்த மக்களிடமிருந்து முன்வைக்கப்படுகின்றது வந்து. ஆகவே இந்த விடயங்களில் மாவட்ட செயலகம் உரிய அக்கறை எடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்ளுகின்றோம். அதே நேரத்திலே தையிட்டியிலே தமிழ் தனியாருடைய காணிகளை, தமிழ் மக்களுடைய காணிகளை சுவீகரித்து அமைக்கப்பட்டிருக்கிற அந்த சட்டவிரோதமான விகாரை இன்னமும் அகற்றப்படவில்லை. அங்கே வழமை போன்று வந்து அந்த பிக்கு சட்டவிரோதமாக அங்கே தங்கியிருந்து நூற்றுக்கணக்கான இராணுவத்தினர் அங்கே சென்று வழிபாடுகளில் ஈடுபடுகின்ற செயல்பாடுகள் நடைபெறுகின்றது. அதனை விட மேலதிக கட்டுமானங்கள் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. பல கனரக வாகனங்கள், பாரந்தூக்குகிற கிரேன் போன்ற வாகனங்கள் கூட அங்கே சென்று வருகின்றன. போலீசார், பலாலி போலீசார் நீதிக்கு புறம்பாக அந்த சட்டவிரோதமான விகாரைக்கு தொடர்ச்சியாக பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த செயல்பாடுகளும் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இறுதியாக நடைபெற்ற யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இந்த சட்டவிரோத கட்டுமானம் தொடர்பாக எங்களால் கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அரசாங்க அதிபர் அந்த இடத்திற்கு சென்று நேரடியாக பார்ப்பதாக சொல்லியிருந்தார். ஆனால் இதுவரைக்கும் அங்கு என்ன நடைபெறுகிறது என்பது தொடர்பாக அரசாங்க அதிபர் தரப்பிலிருந்து எந்த விதமான பதில்களும் வெளிவரவில்லை. ஆகவே இந்த சட்டவிரோத விகாரை கட்டுமானம் அகற்றப்பட்டு அந்த காணிகள் உடனடியாக உரியவர்களிடம் கையளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று இந்த இடத்திலே நாங்கள் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.